என் அன்பு தங்கமே, வஜ்ரகோஷம் என்று சொல்லி உன் தாயானவள் என் வார்த்தைகளை கேட்க வந்த என் பிள்ளைக்கு தன்னுடைய மனம் விரும்பும் உறவிடமிருந்து ஒரு நல்ல செய்தி வந்திருக்கிறது என்று சொல்லும் பொழுது அது எந்த அளவிற்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் பல காலமாக என்னவெல்லாமோ நடந்து விட்டது. என்னென்ன விஷயங்கள் எல்லாமோ இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல சோதனைகளை கொடுத்து விட்டது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று தெரியாமல் என் பிள்ளை விழிபிதுங்கி நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிர்ஷ்டத்தை எப்பொழுது கொடுக்கும் என்று தெரியாமல் என் குழந்தை நீ வேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்கிறாயல்லவா? உனக்கு எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்கின்ற வெற்றி செய்தியினை உன் தாயானவள் உனக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். மனமுருகி என் பிள்ளை என் முன்னால் நீ நிற்கின்ற ஒவ்வொரு நொடி பொழுதிலுமே இந்த வாழ்க்கை நீ கேட்ட அதிர்ஷ்டத்தை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலுமே நீ நினைத்திராத அளவிற்கு சந்தோஷங்கள் உன்னை வந்து சேரப்போவதை சர்வ நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். யாரும் உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து விடுவார்களோ என்று எண்ணி நீ பயந்த காலங்கள் எல்லாம் போதும். இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற பேரதிர்ஷ்டங்களை மட்டும்தான் நீ கண்குளிர காணப்போகின்றாய். வஜ்ரகோஷம் என்று சொல்கின்ற அடுத்த நொடியே உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசய மாற்றம் நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என்ன நடந்து விட்டது, ஏது நடந்து விட்டது என்று சொல்லி என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் உனக்கு தருகின்ற நல்ல செய்தி என்னவாக இருக்கிறது? உன் மனம் விரும்பும் உறவிடமிருந்து உனக்கான நல்ல செய்தி என்று கேட்கும் பொழுது என் பிள்ளையே, நீ எந்த அளவிற்கு இவர்களின் அன்பிற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறாய் என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. நீ இவர்களின் அன்பை பெறுவதற்காக எந்த அளவிற்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்பதனை என்னால் தெரிந்து கொள்ள முடிகிறது. மனதிற்குள் எப்பொழுதுமே தீராத ஆசைகளோடும், மனதில் எப்பொழுதுமே தீராத எண்ணங்களோடும் மனதிற்குள் காத்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு அந்த அன்பு நிறைவாக கிடைக்கிறது என்கின்ற நல்ல செய்தி என்னிடத்திலிருந்து உனக்கு கிடைக்கின்றது. மனதிற்குள் எப்பொழுதுமே தேவையில்லாத எண்ணங்களோடு இருந்த என் குழந்தை இவர்களின் வருகையால் வாழ்க்கையில் பல மாற்றங்களை கண்டாய். எங்கே நமக்கான இந்த சந்தோஷம் நம்மை விட்டு சென்று விடுமோ, நமக்கான இந்த மகிழ்ச்சி நம்மை விட்டு சென்று விடுமோ என்று சொல்லி என் குழந்தை பயந்தது உண்மைதானே. நீ இவர்களின் மீது கொண்ட அன்பினால் இந்த வாழ்க்கையில் நமக்கு நல்லது நடக்கும் என்று நினைத்து நீ ஏமாற்றத்தை ஒரு முறை தழுவினாய். எல்லோருடைய எண்ணங்களும் சட்டென்று ஒன்று போல இருப்பதில்லை. எல்லோருடைய வார்த்தைகளும் சட்டென்று நமக்கு பிடித்தமானதாக இருப்பது கிடையாது. ஆனால் ஒரு சில நேரங்களில் ஒரு சிலரின் அன்பிற்காக நாம் ஏங்கி தவித்திருக்கிறோம். ஒரு சிலரின் அன்பு நமக்கு கிடைக்கவில்லையே என்று நாம் கண்ணீர் வடித்திருக்கிறோம். ஆனால் எப்பொழுது என்ன நடக்கும் என்று நாம் எண்ணிக்கொண்டிருந்த தருணத்தில்தான் இந்த உறவு உன் வாழ்க்கையில் கிடைத்தது. உன் மனதிற்கு மிகுந்த ஆறுதலை கொடுத்தது. எப்பொழுதும் உன்னுடைய மனதிற்குள் இருந்து உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நிறைவாக கொடுத்ததல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கு இப்பொழுது தருகின்ற ஒவ்வொரு மகிழ்ச்சியையும் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தது என்று எண்ணி என் குழந்தை வேதனைப்பட்டு தவிக்கின்ற இந்த நேரத்தில் எதிர்பாராத அளவிற்கு மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்க இந்த அன்பு உன்னை தேடி வந்தது. கஷ்டமோ கண்ணீரோ கவலையோ எதுவாக இருந்தாலுமே நாம் நினைத்தது போல இந்த வாழ்க்கையை நாம் எப்படியாவது மாற்றிவிட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த இந்த தருணத்தில் என் குழந்தைக்கு ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுக்க உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். இவர்களின் அன்பு எதிர்பாராத நேரத்தில் உன்னை வந்து சேரப்போகின்றது. இவர்களின் அன்பு எதிர்பாராத நேரத்தில் இந்த வாழ்க்கையை உன் கைகளில் ஒட்டுமொத்தமாக கொடுக்க போகின்றது. எத்தனையோ எத்தனையோ துன்பங்களை எல்லாம் பார்த்துவிட்ட இந்த வாழ்க்கையில் உனக்கான மனநிறைவு என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அது என்றும் இந்த வாழ்க்கையை உன் கைகளில் மீட்டெடுக்க கூடியதுதான் அல்லவா? அப்பேற்பட்ட உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க கூடிய தருணம் உனக்கு வந்து விட்டது. எதிர்பார்த்திடாத அளவிற்கு மகிழ்ச்சி உன்னை வந்து சேர தொடங்கிவிட்டது. நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன் வசமாக போகின்ற தருணம் வந்து விட்டது. எந்த நேரத்தில் எதையெல்லாம் விட்டோமோ, எந்த சூழ்நிலையில் எதுவும் நம்முடையது இல்லை என்று நினைத்தோமோ அந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாற்றங்களை கண்டு இப்பொழுது உனக்கு சந்தோஷம் நிரந்தரமாக போகின்றது. இந்த வராகியின் அன்போடு என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு எந்த அளவிற்கு உச்சகட்ட மகிழ்ச்சியை கொடுக்க போகிறது என்பதனை நீ கண்குளிர காணப்போகின்றாய். இது நாள் வரையிலுமே நாம் எந்த ஒரு விஷயத்திற்காக கண்ணீர் வடித்து கொண்டிருந்தோம் என்பதனை சற்று சிந்தித்து பார். நிச்சயமாக இது உனக்கு தரக்கூடிய நன்மைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கென நீ எதிர்பார்த்திட்ட பல நல்ல விஷயங்களும் நிச்சயமாக உன் முன்னால் உனக்கு நடக்கும்.
சுற்றி வருகின்ற சொந்த பந்தங்கள் எல்லாம் நமக்கு எப்பொழுதுமே சந்தோஷத்தை கொடுக்கிறார்களா என்று கேட்டால் இல்லை என்று தானே சொல்ல முடியும். இவர்கள் எல்லாம் அவரவர்கள் நேரத்திற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்கின்றார்கள். அவர்களின் மனதிற்குள் என்ன இருக்கிறதோ அதை பற்றி மட்டும்தான் மற்றவர்களுக்கு திணிக்க முயற்சி செய்கிறார்கள். ஒரு பொழுதும் யாருடைய வாழ்க்கைக்கும் இவர்களால் எந்த நன்மையும் நடந்து விடுவதில்லை. ஒரு பொழுதும் எந்த விஷயத்திலும் நமக்கு எந்த ஒரு நன்மைகளும் இவர்களால் கிடைத்து விடுவதில்லை என்பதுதான் உண்மை. இந்த நிலையிலும் நாம் நம்மை சார்ந்த விஷயங்களுக்காக எப்பொழுதுமே ஏதாவது ஒன்றை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றோம் அல்லவா? என்ன நடந்து விட்டதோ ஏது நடந்து விட்டதோ என்று சொல்லி என் குழந்தை தவித்து கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் நான் இருந்து உன் வெற்றியை உனக்கு நிரந்தரமாக்கி தர முடிவு செய்கின்றேன். நான் இருந்து எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் கொடுக்க முன்வருகின்றேன். என்ன என்ன சோதனைகளுக்கெல்லாமோ என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தான் அனுபவித்த கஷ்டங்களை எல்லாம் நினைத்து இன்னமும் வருத்தப்படுகின்றாய். ஒரு நொடி கூட நமக்கு நிம்மதி இல்லையே என்று சொல்லி என் பிள்ளை வருத்தப்பட்டது எல்லாம் உன் அம்மா எனக்கு தெரியும். ஆனால் இவை எல்லாவற்றிற்கும் மருந்தாக உன் மனம் விரும்புகின்ற அந்த உறவின் ஒற்றை வார்த்தை உனக்கு போதுமல்லவா? எல்லாம் சரியாகிவிடும், நான் இருக்கிறேன் என்று இவர்கள் சொல்கின்ற இந்த ஒற்றை வார்த்தைக்காக என் பிள்ளை நீ காத்து கொண்டிருக்கின்றாய். இனிமேலும் இதையெல்லாம் தாண்டி நீ நினைத்திராத அளவிற்கு மாற்றங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திடும் பொழுது என் பிள்ளை இதையெல்லாம் எண்ணி நீ பெருமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். எந்த நிலையிலும் உன் வாழ்க்கையின் சந்தோஷங்களை நீ தொலைத்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையின் முன்னேற்றங்களை நீ இழந்து விடாதே. உனக்கு நான் கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றியும் உன்னை நல்வழிப்படுத்தும். உனக்கு நான் தர நினைக்கின்ற ஒவ்வொரு மகிழ்ச்சிக்கு பின்னாலும் உன் வாழ்க்கை உனக்கு நிரந்தரமாக உன் கைகளில் கிடைக்கும். வஜ்ரகோஷம் என்று சொல்லி இன்று என் வார்த்தைகளை கேட்ட என் குழந்தைக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போவது உறுதி. உன்னால் நடக்காது முடியாது என்று சொன்ன பல நல்ல விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எண்ணற்ற விஷயங்களுக்கு இந்த வாழ்க்கை உன்னை பல கேள்விகளை கேட்டதல்லவா? இப்பொழுது இதையெல்லாம் கடந்து உனக்கு ஒரு நல்லது நடக்கப் போகின்றது. இதையெல்லாம் தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கை எண்ணற்ற மகிழ்ச்சியை கொடுக்க போகின்றது. நம்பிக்கையோடு இருந்தால் உனக்கு நல்லது நடக்கும். என்றும் இந்த சூழ்நிலைகள் உன்னை நிச்சயமாக காப்பாற்றும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
என் பிள்ளையே, அதுபோல எப்பொழுதும் ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக்கொள். நாம் எப்படி ஒரு உறவின் மீது அன்பு கொண்டால் அவர்களை கைவிட மறுக்கிறோமோ, எப்படி அவர்களின் அன்பை நாம் மீண்டும் மீண்டும் தேடுகிறோமோ, அதுபோலத்தான் நம் மீது யாரும் அன்பு வைத்திருந்தால் அவர்களின் மனநிலையும் இருக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் யாரையும் எந்த இடத்திலும் ஒரு பொழுதும் காயப்படுத்திவிடக்கூடாது. மற்றவர்களுக்கு நீ என்ன செய்கின்றாயோ அதுதான் உனக்கும் நடக்கும். எந்த உறவையாவது நீ ஏமாற்றி இருப்பாயானால் மற்ற உறவுகளும் உன்னை ஏமாற்றத்தான் செய்யும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் மாற்றங்கள் வரத்தானே வேண்டும். மகிழ்ச்சி உன்னை வந்து சேரத்தானே வேண்டும். நம்பிக்கையோடு இரு. நல்ல உறவு உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நிச்சயமாக பெற்று கொடுக்கும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மா ஆசீர்வாதங்கள் உனக்கு என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.